பாஸ்டர் ஐயா கடைக்கு வந்திருந்தார். கடைக்கு வந்துட்டு பார்த்துட்டு, சரி நீங்கள் வந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும். அது அந்த வேலையை எனக்கு போன கிருபையின் கூட்டத்துக்கு எனக்கு கொடுத்துருந்தாரு. ஒரு ஒரு அநேகரெல்லாம் நான் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். அதில் கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தோம்னா இடையில பார்த்தோம்னா ஒரு என்னோடய மொபைல் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே அது 35,000 ரூபா போட்டு வாங்கியிருந்தோம். அந்த அந்த மொபைல் வந்து சார்ஜ் ஏறல, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, எதுவுமே பண்ண முடியல. ஒரு 10 நாள் கழித்து பார்த்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வீட்டில் ஒரு சின்ன செல்லு இருந்தது, அதை ஆன் பண்ணி அதுக்கு வேறு சிம் இருந்தது, பழைய சிம், அதையே ரீசார்ஜ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதில் பார்த்தோம்னா ஒரு கால் ஒன்று வந்து கவர்மெண்ட்லேருந்து அது அந்த ஃபோன் எடுத்தோடனே உங்களுக்கு பணம் வந்திருக்குங்க, 1,00,000 ரூபா வந்திருக்கு கர்த்தருடைய கிருபையில். இந்த ஃபோன் சுவிட்சை டிஸ்பிளே போயிடுச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டே இருக்கிறேன். ஆனால் அந்த பணம் வர்றதுக்காகவே எனக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. இல்லைன்னா அந்த ஃபோனை நான் ரீசார்ஜும் பண்ண மாட்டேன், அது சும்மா தான் கிடக்கு. அதில் 1,00,000 ரூபா ஆண்டவர் கிருபையாக கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தோம்னா அநேக சாட்சிகள் பார்த்தோம்னா போன வருஷத்தில் பார்த்தோம்னா 4 மணிக்கு எழுந்திரிச்சு வரும்போது, 4 மணிக்கு இல்லை 3 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்துடுவேன். எங்கள் ஹவுஸ் ஓனர் பார்த்தோம்னா அவர் பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தார், என்னாச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். அடுத்த நாள் போய் காலையில் ப்ரேயர் முடிச்சுட்டு போய் பார்த்தா அவர் இந்த மாதிரி தாங்க ஒரு வாரமாக இது பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னு எல்லா பொருளையும் எடுத்து உடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி ஐயா கிட்ட சொல்லி ஐயா போய் ஜெபம் பண்ணோம். அப்புறம் அவங்களுக்கு நல்ல பரிபூர்ண சுகமாச்சு. எங்கள் ஹவுஸ் ஓனர் இங்கே வந்து வார வாரம் வந்துகிட்டே இருந்தார். இங்கே வந்து அவர் வயசு கிட்டத்தட்ட ஒரு 80 இருக்குது. அவர் வந்து நெடுமுழங்காலில் நிற்பார், நம்மளாக கூட நிற்க வேண்டாம். அவரை ஆண்டவர் அந்த மாதிரி கிருபை செஞ்சார். அதே போல் அவங்க பேத்திக்கு 3 வருஷம் குழந்தை இல்லாத இருந்தது. இங்கே வந்துட்டு போனாங்க. அவங்க மக வந்துட்டு போனாங்க. உடனே அதே மாதத்தில் அவங்களுக்கு குழந்தையாகி இன்றைக்கி பையன் பிறந்திருக்காங்க. கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம். போன வருஷத்தில் நீட் எழுதுனாங்க. நீட் எழுதி டென்டல் வந்துருச்சு. நாங்கள் சென்னை போனோம். சென்னை போய் நாங்கள் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து ஆலோசனை ஐயா வந்து சொன்னார், சரி இன்னொரு வருஷம் படிக்கலாம் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் இன்னொரு தடவை நீட்டு எழுதுனாங்க. நீட்டாவது வருஷம் போய் இது பண்ணும்போது பார்த்தோம்னா பள்ளிமே ஸ்கூல்லையே ஃபஸ்ட்டு இடத்துல வந்திருந்தாங்க நீட்டில்.
அப்புறம் அதே மாதிரி சென்னைக்கு போனோம். சென்னையில் போனால் உங்களுக்கு AMMCயில் வந்து அது மட்டும்தான் உங்களுக்கு சீட் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த காலேஜ் போனாலும் உங்களுக்கு சீட் இருக்குது அப்படின்னு. தமிழ்நாட்டில் எத்தனை காலேஜ் இருக்கோ எந்த காலேஜுக்கு போனாலும் உங்களுக்கு MBBS சீட்டு இருக்குது. ஸ்டான்லி காலேஜில் அட்மிஷன் போட்டிருக்கிறோம். அந்த காலேஜுக்கு பார்த்தோம்னா வருஷம் பார்த்தோம்னா 30 லட்சங்கிறாங்க. எனக்கு தெரியும் 30 லட்சம். இதே 5 வருஷத்துக்கு படிக்கணுங்க. எவ்வளோ பணம்னு எனக்கே தெரியல. கிட்டத்தட்ட 1.5 கோடி, 1.5 கோடி வருது. 1.5 கோடிக்கு நான் சொல்கிறக்கே பயமாக இருக்குது. நேரில் பார்த்தா அவ்வளோதான். ஆண்டவர் வந்து இந்த மாதிரி அற்புதமாக செஞ்சார். அது போக பார்த்தோம்னா நான் இருக்கிற திருப்பூர் பட்டணத்துலேயே எனக்கு சொந்த வீடு எனக்கு கட்ட இந்த வருஷத்தில் ஆண்டவர் கிருபை செஞ்சார். கர்த்தருக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார், நீங்கள் நம்புங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, போன வருஷம் ஃபுல்லாமே வந்து கிருபையின் கூட்டம் அட்டன் பண்ண நான் மட்டும் இல்லை, என் கூட ஏதோ ஒரு 10 பேர்னாலும் வரணும் அப்படின்னு எனக்கு விருப்பம். நானும் கூட்டிகிட்டு வந்தேன். அதனால் எனக்கு.